ஆடு மாடுகளே இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து உண்மையான அந்த லவ்வோடு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். கடைசி வரைக்கும் ஒரு முறை லவ் பண்ணிட்டா கடைசி வரைக்கும் அந்த வாழ்க்கை முறையை வாழ்றத ஆடு மாடுகள்கிட்டே இப்போ நம்ம பார்க்குறோம். ஆனால் இப்போ Nayanthara எந்த லிஸ்ட்டில் வைக்கிறதுன்னு தெரில. ஒன்று, கண்டவங்களோட வந்து பார்த்திங்கன்னா வந்து இங்கே ஒரு 6 மாதம், அங்கே ஒரு 1 வருஷம், இங்கே ஒரு 2 வருஷம், இங்கே ஒரு வந்து ஒரு 3 மாதம்னு சொல்லி வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் அதை நியாயப்படுத்துறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதைத்தான் இவங்க செய்கிறாங்க.
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
இங்கே நீங்கள் வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி 10 பேர்கிட்ட நீங்கள் படுத்து புரண்டதெல்லாம் வந்து ஸ்வீட் மெமரியாக வச்சுக்க முடியாது. அதெல்லாம் அசிங்கம், அதை கடந்து போகணும். உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றிக்காக சில உத்திகளை கையாளுறீங்க, அது உங்களுடைய விருப்பம், அதை யாரும் பேசலை, விமர்சிக்கலை. ஆனால் நீங்களாக கொண்டு வந்து படையல் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ பேச வேண்டிய சூழல் வருது. இங்கே பல பேர் கேட்குறாங்க, இதெல்லாம் இங்கே பேசிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. பேச வைக்கிறது யார்? உங்களால் கெட்ட குடும்பங்கள் எத்தனை பொம்பளைங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சா Nayanthara நிமிர முடியாது, ரோட்டை நடக்க முடியாது. உங்களால் எத்தனை குடும்பங்களை எத்தனை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏன் உங்களுக்கு தெரியாதா? இப்போ Nayanthara யாரை வச்சுக்கிட்டு இருந்தாங்க? லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்ன்றது அதுதான். இப்போ அவங்க என்ன சொன்னாங்க, நான் நிறைய பேர்கிட்ட வச்சிருந்தேன், ஆனால் நீங்கள் வச்சிருந்தது என்ன தான் கேட்குறீங்க தவிர அவரை கேட்க மாட்டேன்றீங்கன்றாங்க. இப்போ நாமும் கேட்குறோம், ஒரு கல்யாணம் பண்ணிட்டு நான் லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்பில் நான் இருந்தேன், இத்தனை பேரோட இருந்தேன்னு ஒருத்தர் சொல்லும் போது அதையும் கேட்டுன்னு ஒருத்தர் இருக்கிறான்னா என்ன அர்த்தம்? அதோட ஒரு ட்விட்டர் போட்டு நீக்கி நான் சொல்லுவாங்க, கேட்டுங்க, கேட்டா வாழு வாழ விடு சொல்லிட்டு அதை யார்கிட்ட சொல்லணும்? வாழு வாழ விடுன்றது யார்கிட்ட சொல்லணும்? இன்னொரு ஆண்கிட்டயா?
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு che guevara அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தமிழ். நலம்.
கிட்டத்தட்ட பல பிரச்சனைகளை தாண்டி இன்னைக்கு வந்து Nayanthara வினுடைய
யாருக்கு பிரச்சனை? பல பிரச்சனை.
கோலிவுட்டுக்கே பிரச்சனை.
கோலிவுட் பிரச்சனை, Nayanthara வுக்கு பிரச்சனையானு கேட்டால் நமக்கு பிரச்சனையான.
கிட்டத்தட்ட Nayanthara வுடைய பிரச்சனையை பற்றி தான் நம்ம விரிவாக பேச போகிறோம். Nayanthara வினுடைய பிறந்த நாள் அன்று Nayanthara வினுடைய Documentary Netflix இல் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. மக்கள் நிறைய பேர் வந்து இப்போ வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து, ப்ரீவியஸில் வந்து நான் வந்து காதல்லாம் பண்ணியிருக்கேன், அது வந்து நிறையா வந்து எனக்கு வந்து ஏமாற்றத்தை தான் கொடுத்துருக்கு. அந்த காதல்லேருந்து வெளியில் வந்ததன் பிறகு நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து ஒரு கேட்ட கேள்வி வந்து, நீ ஏன் அப்படி பண்ணிட்ட, நீ ஏன் அதுலேருந்து விலகி வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு தவறு பண்ணது நான் தான் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து என்கிட்ட தான் வந்து கேள்விகள்லாம் நிறையா வந்து கேட்டாங்க. ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய யார்கிட்டையுமே வந்து கேட்கல அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் இன்னைக்கு சமூக வலைதளங்களில் வந்து பேசும் பொருளாக வந்து மாறியிருக்கு. இது வந்து திருமணத்திற்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தா கூட கடந்து போகக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். திருமணத்திற்கு பிறகு இப்படி பேசுறது அப்படிங்கிறது விக்னேஷ் சிவன் Nayanthara உறவுல ஏதாவது விரிசலை ஏற்படுத்துவதற்கு உண்டான வாய்ப்பு இருக்குமா?
அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு விஷயம் நான் முதல்ல சொல்கிறேன், என்னென்னா அவங்களுடைய வாழ்க்கையை தொடர்ந்து நடத்துவாங்களா இல்லை முறிச்சுப்பாங்களான்றது நமக்கு செகண்ட், அது அவசியம் இல்லை. ஆனால் ஒரு வார்த்தை அவங்க சொல்கிறாங்கல்ல, அதாவது அவங்க சொன்ன வார்த்தைன்னு கேட்டால் நீங்கள் காதல்னு சொன்னீங்க, அவங்களும் சொல்கிறாங்க காதல்ன்ற ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. இங்கே வந்து காதல் காமம் இரண்டும் சேர்ந்து ஒன்றாவே அவங்க வாழ்ந்துருந்தாங்கன்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்ன்ற ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்கல்ல. இப்போ இந்த இடத்துல வந்து கேட்டிங்கன்னா காதல்னு சொல்லி அதை கொச்சப்படுத்தக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா?
எது விக்னேஷ் சிவன் Nayanthara?
நான் எல்லாம் அவங்க யார் யார் கூடலாம் இருந்தாங்களோ அது அவங்க சொல்லக்கூடியது என்னென்னா, என்னை மட்டும் நீங்கள் குற்றம் சொல்கிறீங்க, நான் லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்ததெல்லாம் உண்மைதான், ஆனால் என்னை மட்டும் குறை சொல்கிறீங்க, ஆண்கள் தரப்பில் ஏன் நீங்கள் வந்து பேச மாட்டேங்கிறீங்கன்னு கேட்குறாங்க. ஏன் ஆண்களை நீங்கள் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு கேட்குறாங்க. இங்கே நான் சொல்ல கேட்டேன்னா, இங்கே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கற்பு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சமமானது தான் என் பார்வையில் நான் சொல்கிறேன். பலருடைய பார்வையும் அப்படி தான் இருக்கணும். ஒழுக்கம் உள்ளவர்களுக்கு அப்படி தான் ஒரு பார்வை இருக்கணும். இங்கே ஆடு மாடு மாதிரி வாழ முடியாது. ஆடு மாடுகளே இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து உண்மையான அந்த லவ்வோடு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். கடைசி வரைக்கும் ஒரு முறை லவ் பண்ணிட்டா கடைசி வரைக்கும் அந்த வாழ்க்கை முறையை வாழுறது ஆடு மாடுகள்கிட்டே இப்போ நம்ம பார்க்குறோம். ஆனால் இப்போ Nayanthara எந்த லிஸ்ட்டில் வைக்கிறதுன்னு தெரில. ஒன்று சார், நான் சொல்கிறது யதார்த்த நிலை நான் பேசுகிறேன்.
என்ன சார் எப்படி சொல்றீங்க?
நான் சொல்கிறேன்னா, நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்குங்க. இங்கே ஒழுக்கம் என்பது இருப்பாளருக்கும் சமம். நீங்கள் சொல்கிறீங்க என்னென்னு கேட்டால், நான் லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்பில் நான் இருந்ததை நீங்கள் சொல்கிறீங்களே, ஆனால் ஆண்கள் தரப்புலன்னு சொல்கிறாங்க. ஆண் சொல்ல நல்லா புரிஞ்சுங்க, ஆண்கள் தரப்புலன்னு சொல்கிறாங்க. அப்போ எத்தனை பேர் இவங்களோட வந்து ரிலேஷன்ஷிப் இருந்தாங்கன்னு ஒரு கேள்வி வருது. இங்கே நீங்கள் அறிக்கையை படிக்கும்போது ஆண்கள் தரப்பில் நீங்கள் கேட்க மாட்டீங்க, என்ன மட்டும் கேட்குறீங்களே, ஆண்கள் தரப்பில் கேட்க மாட்டேறீங்க. அப்போ ஆண்கள்னு சொன்ன பன்மையை வந்துட்டாலே அங்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல பேரோட நீங்கள் வந்து லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தீங்கன்றது பொருளாக இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்ன்றதே வார்த்தையே வந்து அது சட்டப்பூர்வமாக அனுமதி இருக்கா இல்லையான்றது அதெல்லாம் வேறு. சட்டப்பூர்வமாக என்னெல்லாம் ப்ரிவிலேஜ்லாம் இருக்குது இல்லைன்றதெல்லாம் அதெல்லாம் வேறு. ஆனால் ஒரு ஆத்மார்த்தமான ஒரு உறவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒருவனுக்கு ஒருத்தி மட்டும்தான் இருக்கணும். நீங்கள் வந்து மீண்டும் நான் தவிர்க்க முடியாமல் சொல்கிறேன் கேட்டால், இங்கே ஆடு மாடுகளே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எத்திக்ஸோடு வாழும்போது எந்த வரம்புகளும் இல்லாமல் எந்த வேலியும் இல்லாமல் நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா உடச்சிக்கிட்டு கண்டவங்களோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு 6 மாதம், அங்கே ஒரு 1 வருஷம், இங்கே ஒரு 2 வருஷம், இங்கே ஒரு வந்து ஒரு 3 மாதம்னு சொல்லி வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் அதை நியாயப்படுத்துறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதைத்தான் இவங்க செய்கிறாங்க. ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், நீங்கள் காதலோடு இருந்தீங்க, இல்லை காமத்துக்காக இருந்தீங்க, இல்லை ரெண்டும் சேர்ந்து பணத்துக்காக இருந்து இதை தாண்டி பணத்துக்காக இருந்தீங்க, இதெல்லாம் வேறு. ஒன்று, கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படியெல்லாம் இருந்துட்டீங்க. கல்யாணம் முடிஞ்சு இப்போ வந்து உங்களுக்கு வந்து 2 பிள்ளைகள் ஆயிட்டாங்க, ஒரு வாழ்க்கையில் நீங்கள் இருக்கிறீங்க. விக்னேஷ் சிவனுக்கு வந்து பின்னாடி அவங்களுக்கு உறவு முறையில் பல பேரும் இருப்பாங்க, உங்களுக்கும் கூட சில பேர் இருக்க வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? இப்போ எதுக்கு இதை சொல்லணும்? இப்போ எதுக்கு இதை சொல்லணும்? இதெல்லாம் நீங்கள் கடந்து வந்துட்டீங்க.
ஒரு மெமரிஸ் அப்படின்னு வச்சுக்கலாமே, டாக்குமெண்ட்ரியா மெமரி.
எங்க அப்புறம் நான் சொல்லிடுவேன் என்ன மெமரி இதெல்லாம். ஸ்வீட் மெமரியா இது? ஸ்வீட் மெமரியா? என்ன மெமரி? எதோ மெமரி. ஒரு விஷயம் நல்லா பண்ணுங்க, எப்போவுமே அசிங்கத்தை கடந்து போயிடணும், அதை நினைக்க முடியாது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் கேட்டதுனால நான் சொல்கிறேன். இப்போ நாங்கள் சபரிமலைக்கு போவோம். சபரிமலைக்கு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், காலில் செருப்புலாம் போவோம். பல நாட்கள் விரதம் இருந்து போகிறோம், காலில் செருப்புலாம் போகிறோம் கேட்டால் வந்து உங்களுக்கு வந்து உச்சி வெயில் அடிக்கும். உச்சி வெயில் அடிக்கும்னு கேட்டால் கால் எங்கே வைக்கிறதுன்னு தெரியும். ஏன்னா அந்த அளவு பாதையில் ஃபுல்லாக வந்து வெயில் அடிக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொதிக்கும் தரை, கால் வைக்க முடியாது. அப்போ என்ன செய்வேன்னு கேட்டிங்கன்னா அங்கே வந்து திடீர்னு கொஞ்சம் கடந்து போயிட்டு கேட்டிங்கன்னா வந்து ஒரு என்ன சொன்னு கேட்டிங்கன்னா இது யானையோட சாணம் இருக்கும். யானையோட சாணம் இருக்கும். அந்த சாணத்தில் போய் நின்று கால் வந்து கொதி தாங்காது, அவ்வளோ சூடு இருக்கும். அப்போ என்ன செய்வேன்னு கேட்டால் நேரம் அந்த சாணத்தில் ஏறி நின்றுப்போம். கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் அப்படி. அதுக்கப்புறம் மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சிடும். எல்லாம் தெரியும், சாணம்னு தெரியும், அது எந்த சாணமாக இருந்தானே, யானை சாணமாக இருந்தால் எந்த, ஆனால் அதில் கால் வச்சு கடந்து போயிடும். இது கடந்து போயிட்ட பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நதிகள் வரும் கேட்டிங்கன்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓடை வரும். அந்த ஓடையில் அப்படியே காலை அப்படியே கழுவிட்டு அங்கே கொஞ்சம் ஈரத்தில் நின்றுட்டு திரும்ப அப்படியே கடந்து அப்படியே போகும். இது எதுக்காக சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் கல் முள் வெப்பம் குளிர்ச்சி சேறு சகதி இது எல்லாமே வாழ்க்கையில் கடந்து வரும்போது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எது நம்ம நினைவில் வைக்கணுமோ அது மட்டும் தான் நினைவில் வைக்கணும். அந்த வலிகள் உங்களுக்கு அப்பப்போ நினைவுபடுத்தும், அது வேற. ஆனால் இது வந்து ஒரு நீங்கள் சொன்னீங்களே ஒரு ஸ்வீட் மெமரின்னு சொன்னீங்கல்ல, நீங்கள் வந்து வந்து நீங்கள் சொன்னீங்க ஸ்வீட் மெமரின்ற கட்டுப்பாடு அவங்களுக்கும் அப்படி தான் நினைக்கிறேன் நான். நீங்கள் சொன்னது உண்மைதான், அவங்களுக்கு ஒரு ஸ்வீட் மெமரியாக இருக்குது. அடுத்தவங்களோட புழங்கினதெல்லாம் வந்து கட்டுப்பாடு இல்லாமல் கல்யாணம் ஆகாமல் இன்னொருத்தரோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்டி புரண்டதை இல்லை உடல் உறவு வச்சுக்கிட்டதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அசிங்கம். அதெல்லாம் நான் அதனால தான் மீண்டும் நான் சொல்கிறேன், உங்களுக்கு கசப்பாக இருக்கும் சொன்னால், ஆண் பெண் இணைந்தால் அது அசிங்கம், ஆபாசம். இதே கணவன் மனைவி இணைந்தால் அது நான் சொல்ல உடலால் சொல்கிறேன், இணைந்தால் அது வந்து புனிதம். அதனால தான் தாம்பத்தியம் புனிதமானு சொல்கிறாங்க. இங்கே நீங்கள் வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி 10 பேர்கிட்ட நீங்கள் படுத்து புரண்டதெல்லாம் வந்து ஸ்வீட் மெமரியாக வச்சுக்க முடியாது. அதெல்லாம் அசிங்கம், அதை கடந்து போகணும். உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றிக்காக சில உத்திகளை கையாளுறீங்க, அது உங்களுடைய விருப்பம், அதை யாரும் பேசலை, விமர்சிக்கலை. ஆனால் நீங்களாக கொண்டு வந்து படையல் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ பேச வேண்டிய சூழல் வருது. இங்கே பல பேர் கேட்குறாங்க, இதெல்லாம் இங்கே பேசிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. பேச வைக்கிறது யார்? பேச வைக்கிறது யார்? கடந்து போகணும். எதை ஞாபகம் நினைவில் வைக்கணுமோ அதான் நல்லதை மட்டுமே நினைவில் வைக்கணும். அப்போ தான் வாழ்க்கை இனிக்கும். நீங்கள் வந்து சொல்லலாம், என்னன்னு கேட்டால் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னேறினேன், ரைட், கஷ்டப்பட்டு முன்னேறினீங்க, ரைட், அது நீங்கள் கடந்து போகணும். அதை நீங்கள் பெருமையாக பேச முடியாது. இங்கே நான் இவரோட படுத்தேன், அவரோட படுத்தேன், இத்தனை 10 பேரோட படுத்ததெல்லாம் நீங்கள் பெருமையாக பேச முடியாதுன்னு சொல்ல வரேன் நான். இங்கே ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரெண்டுமே சமம். அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்க, எங்கள் தாத்தா எத்தனை கூத்தியார் வச்சிருந்தார், பெருமையாக பேசுவான் பல பேர். பார்த்துருக்கீங்களா? எங்கள் தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் போய் கூத்தியார் வச்சிருந்தார், எங்கள் தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் கூத்தியார் வச்சிருந்தார், எங்கள் தாத்தா வந்து பாம்பேல போனார், அங்கே ஒரு கூத்தியார் வச்சிருந்தார். பெருமையாக பேசிட்டு இருப்பான். கூத்தியார் வைக்கிறது பெருமையான விஷயம் கிடையாது, அது அசிங்கமான விஷயம்னு சொல்லி வளர்க்கணும். நம்ம ஒருத்தனுக்கு ஒருத்தன்றதை சொல்லி வளர்க்கணும். அப்போ தான் வாழ்க்கை நல்லாயிருக்கும். இங்கே எல்லாமே கட்டுப்பாடுகளோடு இருந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டத்துக்குள்ளே இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் சிஸ்டத்தை இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வேணாலும் வாழலாம்னு சொன்னால் ஆடு மாடுகளோட மோசமாயிடும் வாழ்க்கை.
நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் இதை வந்து சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் சொல்கிறீங்க நான் லிவிங் இன் ரிலேஷன்ஷிப் இருந்தால் நீங்கள் ஆண்கள்கிட்ட கேட்கல சொல்லி நான் போய் சிம்புக்கிட்ட போய் கேட்க முடியுமா? சிம்புக்கிட்ட கேட்க முடியுமா? நீங்கள் இப்போ பேசுகிறீங்க, சிம்பு இது வரைக்கும் பேசுனாரா? வாழ்க்கையை சிம்போட வாழ்க்கையே போச்சு. இதானே யதார்த்த நிலை. பேசலாமா? நீங்கள் பேசுறீங்க, ஆனால் சிம்பு இது வரைக்கும் பேசவே இல்லையே. என்னைக்காவது வந்து பார்த்தீங்கன்னா நான் Nayanthara வந்து என்னை காதலிச்சு ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லியிருப்பானா என்னைக்காச்சும்? அவன் வாழ்க்கையே போச்சு இல்லை. இந்நேரம் அவன் கல்யாணம் பண்ணி இந்நேரம் வந்து பிள்ளைய காலேஜில் சேர்த்து இந்நேரம் வந்து கல்யாணமே பண்ணியிருப்பான். போச்சு இல்லை. ஒருத்தர் தான் நான் சொல்கிறேன், அது என் தம்பின்றதுனால நான் உரிமையோடு சொல்கிறேன். அவன் வாழ்க்கையே போச்சு. அப்போ சொல்ல முடியுமா? நீங்கள் வந்து நீங்கள் தான் பேசுறீங்க, அவன் பேசவே இல்லை, இது வரைக்கும் பேசவே இல்லை. இன்னும் எத்தனை பேர் பேசுவாங்க உங்களை பற்றி? உங்களால் கெட்ட குடும்பங்கள் எத்தனை பொம்பளைங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சா Nayanthara நிமிர முடியாது, ரோட்டை நடக்க முடியாது. உங்களால் எத்தனை குடும்பங்களை எத்தனை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏன் உங்களுக்கு தெரியாதா வாழ்க்கையில்? நீங்கள் சரி ரைட், நீங்கள் காதலிக்கிறீங்க, லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, யாரோட இருந்தீங்க? கல்யாணம் ஆகாத பிள்ளைங்கிட்டயா? சிம்பு விடுங்க, அதாண்டி எத்தனை பேர் கல்யாணம் ஆனவன் தான். அப்போ உங்களுடைய லிவிங் நீங்கள் வந்து இப்போது நேரடியாக ஒன்று சொல்லிடலாம். இந்த லிவிங் ரிலேஷன்ஷிப் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த காலத்தில் சொல்லுவாங்க, வச்சுக்கிட்டு இருந்தாரு சொல்லுவாங்க. அதுதான் இங்கே ஆங்கிலத்தில் சொல்கிறது. இது யாரை வச்சுருந்தாங்க? இவங்க அவங்களும் அவர் வச்சுட்டு இருக்கிறாரு, இல்லை இவங்க அவங்க வச்சுட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பெரும்பாலும் ஆண்களை சொல்லுவாங்க. இப்போ அதுதான் அந்த மாதிரி சிக்கல். இப்போ பெண்களை தான் சொல்கிறீங்க, ஆம்பளை சொல்கிறீங்க, உங்களை கூட சொல்லுவோம். இப்போ Nayanthara யாரை வச்சுக்கிட்டு இருந்தாங்க? லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்ன்றது அதுதான். இப்போ அவங்க என்ன சொன்னாங்க, நான் நிறைய பேர்கிட்ட வச்சுருந்தேன், ஆனால் நீங்கள் வச்சிருந்தவர் என்ன தான் கேட்குறீங்களே தவிர அவரை கேட்க மாட்டேன்றீங்கன்றாங்க. இப்போ நாமும் கேட்குறோம், எத்தனை பெண்களுடைய வந்து வாழ்க்கை வந்து உங்களால் கஷ்டப்பட்டிருக்கும் யோசிச்சு பாருங்க. பெருமையாக சொல்கிறீங்கல்ல, நான் Nayanthara நேரடியாக விவாதத்துக்கு உட்காருங்கன்னு நான் கேட்குறேன். எத்தனை அவங்களும் பெண் தானே சொல்லுங்கள், அவங்களுடைய குடும்பம் இதெல்லாம் இப்போ அவங்கெல்லாம் ஒரு குடும்பத்தில் இருக்கிறாங்க, நம்ம அதெல்லாம் பேசி காயப்படுத்தக்கூடாது. இப்போ சிம்பு என் தம்பி உரிமையில நம்ம பேசுகிறோம் சரிங்களா? அவனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆயிருந்தா நம்ம பேச மாட்டோம். நீங்கள் வந்து நீங்கள் லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்த நயன இருந்த எத்தனை பேர் குடும்பம், எத்தனை பேர் பெண்கள், நீங்கள் ஆண்கள் விட்டுங்க, அவங்க பொறுக்கி பசங்க வந்தானுங்க, உங்களோட வந்து புழங்கினாங்க, இருந்தானுங்க, அப்படிலாம் பேசுவேன் நான். இருந்தானுங்க ரைட்டு. ஆனால் அவங்களுடைய மனைவி பிள்ளைங்க சொல்லுங்கள், எல்லாம் பிள்ளைங்களுக்கு ஒரு மான உணர்வு இருக்குல்ல. பள்ளிக்கூடத்தில் எத்தனை பிள்ளைங்கள் வந்து வந்து கேலி பேசியிருப்பாங்க. நான் ப்ராக்டிக்கல் பேசியிருக்கிறேன், தமிழ் விளையாட்டு கிடையாது. 10 வயசுக்கு மேலே பிள்ளைங்களுக்கு எல்லாமே தெரியுது. எத்தனை பிள்ளைங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? தப்பு. இதெல்லாம் பெருமையான விஷயமா இது? இதை போய் ஸ்வீட் மெமரி சொல்லிட்டு இருக்கிறீங்க. அசிங்கமான மெமரி இது, அசிங்கம். இதை பற்றி பேசவே கூடாது. இதெல்லாம் ஒரு வந்து பயோகிராஃபின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து பேசுறீங்க நீங்கள்லாம் வந்து அப்புறம் ஏதோ சொல்லிவிடுவேன் நான்.
சரி, இதில் வந்து ஏற்கனவே நீங்கள் பேசின ஒரு விஷயந்தான், Nayanthara அவர்களுடைய மார்க்கெட் வந்து கொஞ்சம் டல் ஆகிட்டு வருது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தீங்க. மறுபடியும் வர்றதுக்கு நிறைய யுக்திகள் பண்ணுறதாகவும் சொன்னீங்க. ஸோ மறுபடியும் தான் வந்து பேசும் பொருளை ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி எதுவும் செய்கிறாங்களா, பேசுகிறாங்களா?
உண்மையான விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் நீங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய அறிவுக்கு உட்பட்டு சொல்லுங்கள், இல்லை இந்த காணொலி பார்க்குற சொல்லுங்கள். இந்த பயோகிராஃபின்றதை எப்போ தெரியுமா செய்யணும், எப்போ பண்ணணும் தெரியுமா? வாழ்ந்து முடிஞ்சு ஒரு எல்லை கடைசியாக. இப்போ நீங்கள் இவர் எடுத்துங்க, ரஜினி எடுத்துங்க, 6லிருந்து 60 வரைன்னு ஒரு படம். அவர் கடைசியாக அவர் வந்து ஒரு எப்படி எப்படியோ வாழ்க்கையை கடந்து வருவார். எல்லாத்தையும் இழந்து கடைசியாக வந்து முதுமை அடைஞ்ச பிறகு அவருடைய வாழ்க்கையை எழுதுவார். ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த காட்சி, அருமையான காட்சி அது. எவ்வளோ கஷ்டங்களை கடந்து வந்தார், இளமையில் எவ்வளோ கஷ்டப்பட்டார், சைக்கிள் மிதிச்சு பிள்ளை தம்பிகளை எப்படி இப்படி. அப்போது ஒரு பயோகிராஃபின்றது வந்து கேட்டிங்கன்னா எப்போ எழுதுன்னு கேட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையை முடிக்கும் போது எழுதணும். இப்போ இதே Nayanthara வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு 55-60 வயசு இருக்கும்போது எழுதலாம். அதுதான் கரெக்ட். பயோகிராஃபின்றது அதுதான். இவங்க கடந்து வந்துங்க. நீங்கள் எடுத்திருக்கிற விஷயம் வந்து நீங்கள் சினிமாவில் வந்து நீங்கள் ஜெயிச்சிருக்கீங்க, அதை வந்து ஒரு ஸ்வீட் மெமரியாக நீங்கள் எழுதுறீங்கன்னு வச்சுங்களேன். அப்போ இதெல்லாம் நீங்கள் எழுதக்கூடாது. இந்த அசிங்கத்தெல்லாம் அதில் வந்து கொண்டு வந்து பதிவு பண்ணக்கூடாது. நீங்கள் ஒன்று அப்படி பயோகிராஃபி கேட்டால் உங்களுடைய மைனஸ் ப்ளஸ் ரெண்டுத்தையும் எழுதணும். இப்போது நக்கீரன் சார்பில் ஒரு ஒரு படம் வெளியாச்சு, கூஸ் முனுசாமின்னு சொல்லிட்டு ஒரு படம் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, வெப் சீரியல். அந்த வெப் சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீரப்பன் செய்த அந்த குற்றமும் பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன பையனை வந்து துப்பாக்கியில் சுடுவார். ஏன்னா வந்து மிச்சம் மீதி வைக்கக்கூடாது பகையை தீர்க்கும் போது அப்படி சொல்லி செய்வார். அப்போ அங்கே மைனஸும் சொல்லப்படுது. அப்போ நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லக்கூடிய வந்து நெகட்டிவான விஷயங்களையும் உங்களுக்குள்ள நெகட்டிவாக சொல்லணும். நீங்கள் இங்கே நீங்கள் எங்கெல்லாம் தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லணும். அந்த துணிச்சல் இருக்கா? அது உச்சநீதிமன்ற நீதியரசர் கிருஷ்ணய்யர், VR Krishna Iyer சொல்லுவார், அற்புதமான ஒரு வார்த்தை. என்ன சொல்லுவார்னு கேட்டிங்கன்னா, இங்கே எல்லா புனிதனுக்கும் கடந்த காலம்னு ஒன்று இருக்குது. இங்கே புனிதன் யாரெல்லாம் சொல்லிக்கிறானோ அவனுக்கெல்லாம் ஒரு கடந்த காலம் இருக்குது. எல்லாருக்கும் ஒரு, உங்களுக்கு இருக்குது கடந்த காலம், எனக்கு ஒரு கடந்த காலம், எல்லாருக்கும் ஒரு கடந்த காலம் ஒன்று இருக்குது. சரிங்களா? அதே சமயத்தில் என்ன சொல்ற, எல்லா பாவிகளுக்கும் எதிர்காலம் ஒன்று இருக்குன்னு. இப்போ யாரெல்லாம் வந்து பாவியாக இருக்கணும், நாளைக்கு அவன் தெரிஞ்சு நல்லவனா வாழான்றது தான் அதனுடைய பொருள். அது வந்து அற்புதமான ஒரு வார்த்தை. அது வார்த்தை சாதாரண வார்த்தை கிடையாது. அது மாதிரி கேட்டால் இங்கே எல்லா மனிதருக்கும் கடந்த காலம் இருக்குது. நீங்கள் கடந்த காலத்தை நீங்கள் பேசணும்னா எல்லாத்தையும் பேசணும், எல்லா பக்கங்களும் பேசணும். இரண்டு பக்கங்கள் இருக்கு உங்களுக்குன்னு சொல்லி மறைக்கப்பட்ட எல்லா மனிதர்களுக்கும் இங்கே மறைக்கப்பட்ட பகுதி ஒன்று இருக்குது. உங்களுக்கு இருக்குது, எனக்கு இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது. இல்லைன்னா சொல்ல முடியாது. அது இருட்டில் இருக்கும். அதனால தான் சொல்லுவாங்க அந்தரங்கம் ஊமையானது. அதை பேச வச்சிங்கன்னா அசிங்கமாயிரும். இப்போ புரியுதுங்களா? அந்தரங்கம் ஊமையானது சொல்லுவாங்க. எதுக்கு அது பேசக்கூடாது? நீங்கள் பேச வச்சிங்கன்னா அசிங்கமாயிரும். இங்கே எல்லாருக்கும் ஒன்று இருக்குது. அதனால் இப்போ நம்ம இந்த இடத்துல நம்ம கேட்டால் நல்லதை நினைக்கணும், நல்லதை செய்யணும். கடந்த காலத்தில் சில கசப்புகள் இருக்குது. அந்த கசப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கசப்புகளை வந்து நீங்கள் அசைப்படக்கூடாது. நீங்கள் அப்படி அசைப்படுறீங்க கேட்டால் எல்லா பக்கமும் சொல்லுங்கள். நீங்கள் என்னமோ வந்து தேசப்பிதா தியாகி மாதிரியும் உங்களை யாரெல்லாம் லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தவங்களாம் மோசமானவங்க மாதிரியும் சொல்லக்கூடாது. தவறு குற்றம் யாருக்கிட்ட இருக்குது அதை முதல்ல பாருங்கள். நீங்கள் வந்து லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்ன்ற அந்த வாழ்க்கையை நீங்கள் தேர்வு செஞ்சதே தவறு தானே. அப்போ நீங்கள் என்ன முயற்சி பண்ணியிருக்கீங்க? இவன் சூட் ஆவானா, அவன் சூட் ஆவானா, இவன் சூட் ஆவானா, இது என்னது? இது வாழ்க்கை தானே. இது வாழ்க்கை தானே. இது வாழ்க்கையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ரிஹர்சல் பார்ப்பீங்க, ட்ராமாவா இது? ஒரு ரிஹர்சல் பார்த்துட்டு நீங்கள் வந்து ஷூட்டுக்கு போகிறதுக்கு இல்லையா? வாழ்க்கைன்றது நிஜம்.
இதில் விக்னேஷ் சிவன் அவர்களுக்கு ஏதாவது நெருடலை ஏற்படுத்துவதற்குண்டான
என்ன சார் நேரில் ஏற்படுத்த போது? பெரும்பாலும் அவனை சொன்னால் இப்போ இதை சொன்னால் நீங்கள் வேறு மாதிரி கதை எழுத்துருவீங்க. பொதுவாக சொல்கிறேன், விக்னேஷ் சிவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கும்போதே தெரியும் அவனுடைய வந்து ஆண் ஆளுமை எப்படிப்பட்ட ஆளுமை இருக்குது. ஒரு கல்யாணம் பண்ணிட்டு நான் லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்பில் நான் இருந்தேன், இத்தனை பேரோட இருந்தேன்னு ஒருத்தர் சொல்லும் போது அதையும் கேட்டுன்னு ஒருத்தர் இருக்கிறான்னா என்ன அர்த்தம்? அதோட ஒரு ட்விட்டை போட்டு நீக்கி நான் சொல்லுவாங்க, கேட்டா வாழு வாழ விடு சொல்லிட்டு அதை யார்கிட்ட சொல்லணும்? வாழு வாழ விடுன்றது யார்கிட்ட சொல்லணும்? இன்னொரு ஆண்கிட்டையா? இன்னொரு ஆண்கிட்ட எப்படி சொல்ல முடியும் வாழு வாழ விடுன்னு? அதுவும் எந்த சப்ஜெக்டில்? மனைவி சம்மந்தப்பட்ட சப்ஜெக்டில் வாழு வாழ விடுன்னு சொன்னால் அப்போ தெரியலையா? நான் மீண்டும் சொல்கிறேன், தவிர்க்க முடியாமல் சொல்கிறேன் இதை. பெரும்பாலும் சொல்கிறேன், பெரும்பாலும் சினிமா வட்டாரத்தில் சிலர் வந்து கணவர்ன்ற வந்து பார்த்திங்கன்னா வந்து வேலை செய்கிறாங்க. கணவர்ன்ற அந்த ஊழியராக வந்து இருக்கிறாங்க. கணவர்ன்றதை ஒரு ஊழியமாக செய்கிறாங்க. ஊழியன்றதை தப்பாக சொல்லக்கூடாது, வேறு எதுனா வம்பாக இருப்பது. கணவர்ன்றதை ஒரு டியூட்டியாக செய்கிறாங்க. டியூட்டின்னு கூட சொல்லக்கூடாது, அது கடமையாயிடும்ல, டியூட்டி கிடையாது. கணவர்ன்ற வேலையாக வந்து செய்யணும். ஒரு ஆஃபீஸ் உத்தியோகம் எப்படியோ அந்த மாதிரி செய்கிறாங்க. கணவர் இங்கே ஆத்மாத்மா வாழலை. பெரும்பாலும் அவனு கேட்டினா வந்து நடிகைகளுக்குள்ள அந்த கணவர்கள் என்ன செய்கிறான்னு கேட்டிங்கன்னா, கேட்டை பூட்டுறது, நாயை கழுவுறது, அப்புறம் வந்து தண்ணி அடித்து செடிகளுக்கு காட்டுறது, ஃபோன் அட்டன் பண்ணுறது, இதுதான் செய்கிறாங்க. நீங்கள் சரியான நீங்கள் வந்து கணவன் என்ற அந்த ஆளுமையில் நீங்கள் இருந்தீங்கன்னா இங்கே யாரும் அடிமைப்படுத்த சொல்கிறேன், ஆளுமைன்னா அடிமைப்படுத்துறது கிடையாது. அந்த சம உரிமையோடு இருந்தீங்கன்னா இதெல்லாம் வேண்டாம், இதை தவிர்க்கிறது நல்லது, இதை செய்யுங்க, இதை செய்ய வேணாம், இதை செய்யணும், இப்படி சொல்லணும். அங்கே புரியுதுங்களா? அங்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விக்னேஷ் சிவனுடைய அந்த எப்படி என்ன மாதிரி ரோலில் இருக்குதுன்றது நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. இதுதான் உண்மை. இங்கே மீண்டும் நான் சொல்கிறேன், நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை செய்ய போய் நான் சொல்லுவாங்க அந்த ஏதோ பிடிக்க போய் ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, பிள்ளையார் பிடிக்க போய் ஆஞ்சநேயர் கதையா, நீங்கள் ஒன்று ஏதோ ஒன்று எழுத போய் இங்கே பல பேர் இப்போ கடபார மௌனமாக இருக்கிறான். நீங்கள் இந்த உங்களுடைய சுயசரிதையை நீங்கள் வந்து படமாக எடுக்கிறேன்னு சொன்னேன், நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் கொடுக்குற போகிற செய்திகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெருடல் ஏற்படுத்துது. ஏன்னா நீங்கள் ஒரு கட்டத்தில் நீங்கள் பெரிய ஸ்டார் ஆகணுன்றதுக்கான முயற்சியில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பல உத்திகளை கையாண்டீங்க. அதுதான் அதில் தான் இந்த லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்ன்றதை நான் சொல்கிறேன். நீங்கள் சினிமாவில் வெற்றி அடையணும், அதுக்கு சில உத்திகளை நீங்கள் கையாளுறீங்க. அந்த உத்தியில் ஒன்று தான் இந்த லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்பு, புரியுதுங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு எல்லையை அடைஞ்சிட்டீங்க, வெற்றி அடைஞ்சிட்டீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இதை தாண்டி உங்களால் வெற்றி அடைய முடியாது. இனிமேல் உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபீல்ட் அவுட் ஆகிறீங்க. அப்போ உங்களை ஃபீல்டில் நீங்கள் நிற்க வைக்கிறதுக்கான ஒரு உத்தியாக தான் இந்த இதை நான் பார்க்குறேன். இப்போ நீங்கள் கேட்டீங்களா ஒரு கேள்வி, மார்க்கெட் சரி, இதுதான் உண்மை. உங்களை நிற்க வைக்கிறதுக்காக நீங்கள் இந்த பயோகிராஃபின்ற ஒரு படத்தை எடுக்கிறதும் அதில் சில சர்ச்சைகளை ஏற்படுத்துறது, இதில் ரெண்டு பேரும் சேர்ந்து நாடகம் ஆடுறீங்களான்ற டவுட்டும் இருக்குது. இப்போ Dhanush உம் வந்து Nayanthara ரெண்டு பேருமே சேர்ந்து Netflix காரங்க மண்டையில் ஏதாவது தலையில் ஏதாவது மிளகா அரைக்கிற வேலை நடக்குதா, அதையும் நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது.
சார், இதில் இது எல்லாத்தையும் தாண்டி விக்னேஷ் சிவனுடைய குடும்பம்னு ஒன்று இருக்குல்ல சார்.
அதுதான். அது மட்டும் இல்லை, இது நீங்கள் நினைக்கிறீங்க, இங்கே ஒவ்வொரு மனிதத்துக்கு பின்னாடியும் உறவுகள் இருக்குது. அந்த உறவுகளை தாண்டி சமூகம் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு வெளிச்சத்தில் இருக்கீங்க. இது ஒரு பெருமைக்குரிய விஷயம் கிடையாது. லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறது வந்து பெருமைக்குரிய விஷயம் கிடையாது. நான் மீண்டும் கூட சொல்கிறேன், நம்ம கல்ச்சர் படி இங்கே வந்து நமக்குன்னு ஒரு திருமண கல்ச்சர்லாம் இருக்குது. எல்லாம் இதை மதங்களை குறிப்பிட்டு நான் சொல்லவே இல்லை. நீங்கள் இதை கொண்டு வந்து புதுசாக ஒரு விஷயத்தை நீங்கள் திணிக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், இந்த லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்ன்றதே வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து வந்தது தான், இறக்குமதியானது. அதை நீங்கள் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், இதை நீங்கள் வெளிச்சம் போட்டு நீங்கள் காட்டுறீங்கல்ல, இது இன்னும் உங்களை நீங்கள் லைம்லைட்டில் இருக்கிறீங்க. இதை பார்த்து பலரும் கூட வந்து இந்த சமூகத்தில் இருக்கிற பலரும் பின்பற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் குடும்பம் வந்து அசிங்கப்படுது, அவமானப்படுதுலாம் உங்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாது, அவங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லாமல் போகலாம். ஆனால் உங்களுக்கு சுற்றி ஒரு சமூகம் இருக்குல்ல, சமூக கட்டமைப்பு இருக்குல்ல, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்? உங்களை ஃபாலோ பண்ணுறதுக்குள்ள சில பேர் இருப்பாங்கல்ல, அதை தான் நான் சொல்கிறேன். இங்கே லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்ன்றது நான் இப்போ கூட சொல்கிறேன், யாருக்கும் எந்த பாதிப்பு இல்லைன்னா பரவாயில்ல, யாரோ எங்கேயோ ஒருத்தருடைய கண்ணீருக்கு நீங்கள் ஆளாகிறீங்களா இல்லையா? என் கேள்வி அதுதான். நீங்கள் வந்து நீங்கள் கரம் பிடிச்ச லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்புக்காக நீங்கள் போனவங்க யாருக்கிட்டலாம் நீங்கள் வாழ்ந்தீங்களோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மனைவிக்கு கணவனாக இருந்திருக்கிறாங்கன்றதை மறுக்க முடியுமா? Nayanthara மறுக்க முடியுமா? அப்போது அங்கே ஒரு கண்ணீருக்கு நீங்கள் ஆளாகிறீங்களா இல்லையா? அப்புறம் இதில் என்ன நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் கணக்கு இல்லாமல் இருக்குது. இங்கே பெரிய லிஸ்ட்டே போடுறான் நம்மகிட்டயே, நமக்கு அதில் பெரிய ஆராய்ச்சிலாம் நமக்கு கிடையாது. அவன் பெரிய லிஸ்ட்டு போடுறான். இங்கே தமிழ் சினிமாவில் மட்டுமே பெரிய லிஸ்ட்டு பெருசாக இருக்குது. இதை தாண்டி ஆந்திராவில் சேர்ந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா, இன்னும் இருக்கிற கேரளா, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டு பெரிய லிஸ்ட் ஆகும். நம்ம இதெல்லாம் உட்காந்து ஆராய்ச்சி பண்ணதில்லை. ஆனால் உங்களுடைய வார்த்தை எப்படி இருக்குன்றதை பாருங்க. உங்கள் வார்த்தை தான் முக்கியம். இது அவசியமற்றது, அவசியமற்றது. அதனால தான் நான் சொல்கிறேன், கடந்த காலத்தை நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் சொன்னீங்க, உங்களுடைய மைனஸை நீங்கள் எழுத முடியுமா? நீங்கள் எத்தனை பேருடைய கண்ணீருக்கு ஆளாக்குனீங்க? எத்தனை வந்து மனைவிக்கு உங்களுக்கு போன போட்டு அசிங்க அசிங்கமாக திட்டிருப்பாங்க, எழுதுவீங்களா? Nayanthara எழுதுவாங்களா? நான் அவர்கிட்ட லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தேன், அவங்க மனைவி வந்து எனக்கு போனை போட்டு கழுவி கழுவி என்னை ஊற்றுனாங்க, எப்படியெல்லாம் கழுவி ஊற்றுனாங்க சொல்லுவீங்களா? தேவையில்லாமல் நீங்கள் பண்ணுறது வந்து கேட்டால் இங்கே பல பேருக்கு வந்து நெருக்கடியை, ஒரு நெருடலை ஏற்படுத்தக்கூடாது. இது அவசியமற்றது Nayanthara வுக்கு. என்ன கேட்டால் நான் சொல்வேன், நீங்கள் இப்போது நான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு பெரிய சாதனையாளர், ஒரு பெரிய என்ன super star, lady super star. நீங்கள் இன்னும் ஹாலிவுட்டில் கூட நீங்கள் போங்க, நீங்கள் தாராளமாக இருந்துங்க. இப்போ இதே விக்னேஷ் சிவனை கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்துட்டு நீங்கள் அவரை கூட கழட்டி விட்டுட்டு நீங்கள் இன்னொருத்தர் கூட நீங்கள் பண்ணிக்கோங்க.
ஏன் சார் அப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு
இது தனி சார், இது தனிப்பட்ட விவகாரம் சார். அது பண்ணலாம் சார், தப்பு ஒன்றும் இல்லை. என்ன பண்ணவங்க தானே. நானும் அவர்கிட்ட கல்யாணம் பண்ணிட்டு இருந்தாங்க, ஏன் டைவர்ஸ் பண்ணிட்டு வேறு யாரும் கல்யாணம் பண்ணிக்கலையா? நீங்கள் சொல்லுங்கள், பண்ணலையா? எந்த நடிகையும் பண்ணிக்கலையா? 4 கல்யாணம் பண்ணவங்களாம் இருக்காங்க டைவர்ஸ் பண்ணிட்டு. தாராளமாக இருக்கு, அது உங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கை. ஆனால் இது பொது வெளியில் கொண்டு வந்து பேசி ஒரு படையல் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அங்கே தான் சிக்கலாகுது. இது அவசியமற்ற வந்து பார்த்தீங்கன்னா பலருக்கும் தேவையில்லாமல் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா நெருடலை உருவாக்குது. பல பேர் நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, அவங்க குடும்பத்தில் தேவையில்லாமல் சலசலப்பு ஏற்படுத்துது. குடும்பம்னா நீங்கள் ஏதோ நீங்கள் உங்களுக்கு இருக்கிற குடும்பம் மாதிரி எல்லாரும் நினச்சிடாதீங்க, அவங்களாம் கொஞ்சம் மானத்தோடு வாழலாம் இல்லையா? தேவையில்லாமல் சிக்கல் தானே அது. இதை தவிர்த்துக்கணும்னு சொல்கிறேன்.
நிறைய விஷயங்கள் பேசணும். உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.